முதலமைச்சர் வெளிநாட்டுல இருந்து வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ஏன் இப்ப போய் சந்திக்கணும்?
எங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்பதான் போய் பார்க்க முடியும். சும்மா அதுக்காக முதல்வர் வந்துட்டாரு இருக்கா ஏர்போர்ட்டில் போய் வரவேற்க சொல்றீங்களா, பார்க்க சொல்றீங்களா? அதான் அவங்க கட்சிக்காரங்க செய்கிறாங்களே, அவங்க கட்சி அமைச்சர்காரங்க செய்கிறாங்களே. நூற்றி அறுபத்தி மூணு கொடி கம்பங்களை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் எங்கள் கொடி ஏற்றாமல் அகற்றப்பட்டிருக்கிறது.
ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை இங்க விசிகாவுக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அதை நீ போய் திமுக தான் கேட்கணும்.
கூட்டணியில எந்த விரிசலும் கிடையாது.
தளபதி ஸ்டாலின் ரொம்ப நல்லவருங்க. அவர் ஆளை பார்த்தாலே தெரியலையாங்க. அவர் சேர்ந்துருக்கிற ஆளுகளே சரியில்லை. ஏதாவது ஐடியா கொடுத்து நம்ம காசு வருது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தந்தை பெரியாருடைய வரலாறுலாம் திமுக காரங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. சொல்ல வேண்டியது எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த காலகட்டத்திலங்க சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, கள்ளுக்கடையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, யார் மகாத்மா காந்தி சொன்ன ஒரே சொல்லுக்காக தந்தை பெரியார் தனது வீட்டில் இருந்த ஐநூறு மரங்களை வெட்டி வீழ்த்தினார். வீழ்த்தியது யார் தெரியுமில? அவங்க மனைவியும் அவங்க தங்கையும். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையான ஒரு உரிமை. அப்ப ஜனநாயகத்திற்கு தான் குரல் கொடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து dmk வருத்தப்படுறேன், ஏடிஎம்கே வருத்தப்படுறேன், அவன் வருத்தப்படுறேன், இவன் வருத்தப்படுறான், எங்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல். எங்கள் தலைவர் மது அருந்த மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார், சரிங்களா? இளைஞரணியில பொறுப்புல இருக்கவங்க யாரும் மது அருந்த மாட்டார்கள். ஆதரவாளர்கள் குடிப்பாங்க. அவங்களும் இப்போ வந்து இந்த மாநாட்டுக்கு பிறகு எல்லாம் எங்கள் தலைவர்கிட்ட இப்போ எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டாங்க. ஓ எவனும் மது அருந்தப்படாது. எப்படின்னா நீங்க கடையை வச்சாலும் கூட இது மாதிரி பல கோடி மக்கள் வாங்காமல் போயிட்டேன்னு வச்சிங்களேன், அப்புறம் கடை வந்து சும்மான இருக்கும். கடை வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தும் பொழுது பத்து லட்சம் பேர் திரண்டாங்க. பத்து லட்சம் பேர் மக்கள் வந்தாங்க. அதில் ஒரு பத்தே பத்து குடிகார குப்பைங்க குடிச்சு போட்டு அங்கே பெரிய கலவரமே பண்ணாங்க. எங்களால் அவங்கள போய் தடுக்க கூட முடியல. மேலே வந்து ஏறிட்டாங்க. அதனால் எங்கள் தலைவர் பாதி பாதிப்பு அடைகிறாருங்க. அதுமாதிரி கொடியேற்ற போகும்போது வந்து பாயிறாங்க. இடையில கொடியேற்றும் போது தலைவரை வந்து கையை காலெல்லாம் பிடிச்சி இழு இழுத்து விட்றாங்க. அப்படியே காயமாயிருந்த இடத்துல டாஸ்மாக்கில் என்னத்தை விற்கிறாங்கன்னு தெரியல. டாஸ்மாக்கில் அடிக்கிறவனுக்கு பூரா முகம் மாறுது, உடம்பு மாறுது, பலவீனம் மாறாங்க. வெளிநாட்டிலலாம் அப்படிலாம் இல்லை. நல்ல ஒரு உயர்ந்த த தரமான ஒரு மதுவை தான் கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எல்லாமே மாறிக்கொண்டு தான் இருக்கின்றாரு. ஒருவேளை வர்ற சட்டமன்ற தேர்தலில் யாரும் தனிப்பெரும்பான்மை வராமல் அப்படி தொங்கு சட்டமன்றம் போது வரும்பொழுது அப்போ கொடுப்பாங்க ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அப்போ வந்து பாருங்க, சொல்ல முடியாது எந்த கூட்டணியில் யார் இருப்பான்னு யாரு கண்டா.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லதுதான் நடக்குது.
நல்லது நடக்குதா?
இந்த சமூகத்தில், இந்த நாட்டுக்கு என்ன நல்லது வேணுமோ அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது.
இல்ல சார், இப்ப அவசர அவசரமா போய் முதலமைச்சரை மீட் பண்றது thirumavalavan அவர்கள் அப்படிங்கிறது பொது வழியில எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, மாநாட்டுக்காக, அதுவும் மது ஒழிப்பு மாநாட்டுக்காக அதிமுகவை அழைச்சது இங்க ஒரு தப்பாயிடுச்சு, கூட்டணியில விரிசல் வந்துரும் அப்படின்ற ஒரு பேச்சுக்காகவே thirumavalavan போய் சந்திச்சாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் கூடவே எழுது.
அதாவது இந்த மாநாடு என்பது தேர்தலுக்காக நடத்தப்படவில்லை அப்படின்னு எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிட்டார். இந்த மாநாடு முழுக்க முழுக்க நாட்டு மக்களின் நலன் கருதி, அது வந்து ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் வந்து பாதிக்கப்படுகிறது, அதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. அது எந்த புள்ளியிலிருந்து உருவாகிறது அப்படி என்றால், கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ள சாராயத்தை குடிச்சுப்புட்டு ஏறக்குறைய அறுபது பேர் வந்து மாண்டு போய் விட்டார்கள். அதுல யார் பாதிக்கப்பட்டது? யார் செத்து போனவன் குடிகார குப்பையும் செத்து போயிட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதித்து பாதிப்பை உருவாகி கொண்டிருக்கிறது பெண்களுக்கு, அது இளம் பெண்களுக்கு, இளம் விதவைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏரியாவில் மட்டுமே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற தர ஒரே ஒரு ஊரில் மட்டுமே முந்நூறு இளம் விதவைகள் இருக்கிறார்கள். அது அவங்க வந்து முறையிடுகிறார்கள் எங்கள் தலைவர்கிட்ட. அதை பார்த்துட்டு நீ அமைதியாக இருக்க சொல்றீங்களா? அதனால நாங்கள் எல்லாரையுமே அழைப்பு விட்டோம். அந்த வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அழைப்பு விட்டோம், சீமானுக்கும் அழைப்பு விட்டோம், கேட்ட கேள்விக்கு விஜய்க்கும் அழைப்பு விட்டோம். அது மாதிரி எல்லாரையும் அழைப்பு விடுறோம். இப்போ வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட நான் கலந்து கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வரவேற்பை கொடுக்குறாரு. பாராட்டுத்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதி போதையை விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த போதையை ஒழிக்கலாம், வாருங்கள், உங்களையும் அழைப்பு விடுறோம். அந்த வகையில் எங்கள் தலைவர் நல்லா கேட்டுக்கிறீங்க.
வ வரவேற்பு கொடுத்த மாதிரி தெரியல, எல்கேஜி மட்டும் தான் படிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுறது எல்லாமே எப்படி புரிஞ்சுக்கலாம்? அது வரவேற்புன்னு எடுக்கிறீங்களா நீங்க?
இல்லை, எங்கள் தலைவர் வந்து எல்கேஜி கூட இல்லைன்ட்டார், எங்கள் தலைவர் ப்ரீ எல்கேஜின்ட்டார். அவர் டாக்டரேட் வாங்கியிருக்கலாம், நாங்கள் ப்ரீ எல்கேஜி தான் அரசியலை பொறுத்த வரைக்கும். ஆனால் நாங்கள் உண்மையாக நேர்மையாக எந்த வகையான அரசியல் கணக்கு வழக்கு பார்க்காமல் இந்த ஏழை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக நாங்கள் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதுக்கு உங்களை மாதிரி பெண்மகள்லாம் நீங்கள் கேள்வி கேட்பதற்கு முன்னாலேயே உங்கள் தொலைக்காட்சி மூலமாக எழுச்சி தமிழருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணும், நன்றியை தெரிவிக்கணும். இப்போ பாருங்க, திமுகவை நாங்கள் ஒன்றும் கூப்பிடலைங்க, எங்கள் தலைவரே சொன்னதே. எங்கள் தலைவரை போய் சந்தித்து பார்த்து பாராட்டு இருக்கிறார். வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று இன்னைக்கு பல தொழில் முதலீட்டாளர்களை அழைத்து வந்திருக்கிறார், பல முதலீட்டு பல கோடிகளை உருவாக்க இருக்கிறார், பல வேலை திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார். அதற்காக வாழ்த்து செல் சொல்வதற்காக நாங்கள் போனது. அவராகவே எங்கள் கட்சியிலிருந்து ரெண்டு பேர் கலந்துக்கிருவாங்க அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? அண்ணன் இளங்கோன் அவர்களையும் ஆர் எஸ் பாரதி அவர்களையும் பாராட்டுக்கள். இதை போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு மூணு அறிவிக்க போறாங்க. இதான் வரலாற்றிலே முதல் முதல் ஒரு நிகழ்வு நடக்க நடக்க போகுதுங்க. ஒரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அங்கிட்டு பார்த்தா விஜயுடைய கட்சியே இல்லை விஜயை கூட வரலாம், இப்படி பல பேர் வரப்போறாங்க. நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. இதெல்லாம் எதற்காக? மக்களை விழிப்புணர்ச்சி செய்கின்றோம், மக்களை அரசியல்படுத்துகிறோம்.
இல்ல, மக்களை விழி மக்களை மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வா மாநாடு நடத்துறது எல்லாமே சரி. ஆனா இது சர்ச்சையான பிறகுதான் போய் முதலமைச்சரை சந்திக்கணுமா? முதலமைச்சர் வெளிநாட்டுல இருந்து வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ஏன் இப்ப போய் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்காது?
ரெண்டு நாளா எங்க தலைவர் இங்கு இல்லை.
அவரு
எங்களுக்கு எப்ப வாய்ப்பு இருக்கோ அப்பதான் போய் பார்க்க முடியும். சும்மா அதுக்காக முதல்வர் வந்துட்டாரு இருக்கா ஏர்போர்ட்ல போய் வரவேற்க சொல்றீங்களா, பார்க்க சொல்றீங்களா? அதை அவங்க கட்சிக்காரங்க செய்யறாங்களே, அவங்க கட்சி அமைச்சர்காரர்கள் செய்யறாங்களே. எங்கள் வேலை, நாங்கள் ஒரு மாபெரும் யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறோம், மக்களுக்கான யுத்தம். நீங்க போய் யாரையுமே இப்போ இருக்கிற ஃப்ரெண்டை கூட நீங்க சொல்ல முடியாது, பீர் குடிக்காம இருறா, தண்ணி அடிக்காம உங்களை அடிச்சு போட்டுருவாங்க. அவ்வளவுக்கு இன்னைக்கு மனிதனுடைய கலாச்சாரத்தோடு ஒன்றி போயிருக்கிறது. தண்ணி அடிப்பது என்பதே ஒரு புதிய வந்து அது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்டஸ்மே ஆகி போச்சு. அப்போ அதை நாங்கள் ஒழிப்பதற்கு நாங்கள் பிறப்பிட்டு இருக்கிறோம். அப்போ பிறப்பிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் போய் முதல்வர்கிட்ட போய் அந்த கருத்தை சொல்லும் பொழுது நீங்களாம் அப்படி சொல்லலாம், பாராட்டுக்கள் தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அண்ணா அறிவாலயத்திற்கு முன்னாலேயே நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்திற்கு முன்னாடியே நின்று நாங்கள் மதுவை ஒழிப்போம் சொன்னாரா சொல்லலையா? அதை பாராட்டுங்க. இது சாதாரண விஷயம் இல்லைங்க, பாராட்டுங்கள். ஏன்னா இது வந்து மதுவை ஒழிப்பது வந்து வெறும் ஒரு கையெழுத்தில் மட்டும் முடியாது, மக்கள் மனதையும் மாற்றணும்ல. இப்போ உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் எத்தனையோ மாநாடு நடத்தியிருக்கோம், ஆயிரம் ஆயிரம் மாநாடுகள் நடத்தியிருக்கிறோம். அதில் குறிப்பாக உங்களுக்கு நாலஞ்சு மாநாடு பேரை மட்டும் சொல்கிறேன். கருத்துரிமை மாநாடு நாங்கள் தான் முத முத நடத்தினோம் ஜெயலலிதா காலத்தில், பொட்டா தட்டாலா இருந்த காலத்தில். அதே மாதிரி டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி காலத்தில் தமிழர் இறையாண்மை மாநாடு நடத்தினோம். தமிழருக்கு சொந்தமாக தாயகம் வேண்டும், தமிழ் பேசும் இனம் என்னும் தேசியம் வேண்டும் என்று தமிழர்களுக்கே ஒரு தனி இறையாண்மை இருக்குது அப்படின்னு சொன்னோம். யாருமே சொல்லுங்க, இதெல்லாம் வரலாறுங்க. தாயகம் தேசியம் தன்னாட்சி வெல்வோம், அதுவே தமிழர் இறையாண்மை உலகுக்கு சொல்லுவோம்னு இந்திய இறையாண்மை இருப்பதை போலவே தமிழர்களுக்கு என்று ஒரு இறையாண்மை இருக்குன்னு நாங்கள் சொன்னோம். அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்னு ஒரு மாநாடு நடத்தினோம் பாண்டிச்சேரியில். கருத்துரிமை மாநாடு நடத்தினோம். அதே மாதிரி கல்வி உரிமை மாநாடு நடத்தினோம். தேசம் காப்போம்ன்ற மாநாடு நடத்தினோம். ஜனநாயகம் வெல்லட்டும்ன்ற மாநாடு நடத்தினோம். அந்த வரிசையில மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம். இந்த மாநாட்டத்திற்கு பயங்கர வரவேற்புங்க. எங்க போனாலும் எங்களை பாராட்டுறாங்க. பெண்கள் எல்லாம் சேர்ந்து வந்து கிராமங்களில் இப்போதான் என் புருஷன்லாம் ஒழுங்காக இருக்கிறேன், தண்ணி அடிக்காமல் வர்றேன், பயப்படுறேன் உங்கள் தலைவர் சொன்னதுக்கு பிறகு அப்படின்னு ஒரு பெரிய கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. எல்லாம் போதை போட்டு போதை போட்டு எல்லாம் வந்து ஒரு நோய் வியாதிஸ்தனாக ஆகிட்டாங்க. நீங்கள் பாருங்களேன், இந்த பெண்களுடைய பாலியல் சுரண்டல் பண்ணுறது, சாதி கொலை செய்வது, அதே மாதிரி குடிசை எரிக்கிறது, எல்லாமே யாருன்னு பார்த்தா எல்லாம் போதைக்காரங்க தான். அதே மாதிரி ரோட்டில் போய் செயின் அக்கறை நம்ம கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீட்டுக்குள்ளே ஏறி வந்து திருடுறது எல்லாம் இந்த போதை. இந்த போதையை ஒன்றை ஒழிச்சிட்டுன்னு வச்சுங்களேன், இதில் நம்ம நாட்டில் இருக்கிற பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் பேரறிஞர் அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர். அவரே சொன்னார், மதுவில் வர்ற காசு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க உங்களை மாதிரி நெறியாளர்கள், அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், என்னங்க எல்லா ஊர்லேயும் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஏன் வந்து தமிழ்நாட்டில் வைக்கக்கூடாது வைங்க அப்படின்போது அவர் சொன்ன கருத்தை நான் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தையே பதிவு செய்கிறேன். ஏனென்றால் நேற்று தான் அவருடைய பிறந்த நாள். அவர் என்னம்மா சொன்னார், அதாவது தொழு நோயாளர்களுடைய கையில் இருக்கின்ற அந்த சீலுக்கு சமம், அந்த வெண்ணெய்க்கு சமம், அப்படிப்பட்ட காசு நமக்கு தேவையா அப்படின்னு கடைசி வரைக்கும் அவர் உயிர் உள்ள வரைக்கும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதைத்தான் செஞ்சார் கர்ம வீரர் காமராஜரும். அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் மகான்கள் பிறந்த இந்த பூமி ஏன் இந்தியா முழுக்க ஒழிக்க வேண்டும் என்று யார் பாடுபட்டா? அவர் காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள், புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு பதிவு செய்திருக்கிறார். இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் கூட ஏன் இந்த அரசாங்கம் ஐஏஎஸ் அதிகாரிகளை ஏன் மது விற்கிற விற்கக்கூடிய ஒரு வியாபாரிகளை ஏன் மாற்றி விட்டது? உங்களுக்கு தெரியுமா? டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க நாற்பத்தி ஐயாயிரம் கோடி.
டார்கெட் அச்சீவ் பண்ணல தான் நிறைய அச்சீவ் பண்ணலன்னு தான் நிறைய பேரை வந்து வேலையை விட்டுலாம் தூக்குறாங்க.
வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வசூல் பண்ணிட்டாங்க, இப்ப ஐம்பதாயிரம் கோடியா?
ம்.
அப்ப யோசித்து பாருங்க.
அப்போ இந்த ஐம்பதாயிரம் கோடி யார்கிட்ட இருந்து வருது? மக்கள்கிட்ட இருந்து வருது. மக்கள் பகல்ல பூரா வேலை சுரண்டல், உழைப்பு சுரண்டல் மூலமாக அவனை உறிஞ்சுகிறார்கள் ஆதிக்கவாதிகள், பாசிசவாதிகள். அதற்கடுத்த பிறகு இரவுல வந்து ஈவினிங் ஆன பிறகு இந்த அரசாங்கமே குடியின் மூலமாக அவர்களை சுரண்டுகிறது. அப்ப கடைசியில் அவன் செத்து தான் போவேன். இதெல்லாம் சரியா?
அப்ப மதுனால இங்க இவ்வளவு சிக்கல்கள் இருக்குன்னு தெரியுது. அதனுடைய விழிப்புணர்வா மாநாடு நடத்த போறாங்க விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம், மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்றீங்க, கட்சி ஆதரவும் இருக்கு, திமுக உட்பட இப்ப ஆதரவு கொடுத்திருக்காங்கன்றீங்க.
ஆமா.
அதிகாரிகள் ஏன் வந்து இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்ட உடனேயே கொடிக்கம்பங்கள் அகற்றுறது அப்படிங்கிற மாதிரியான செயல்களில் ஈடுபடணும்?
அதாவது நீங்க ஒரு கொடி கம்பத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நூத்தி அறுபத்தி மூணு கொடி கம்பங்களை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் எங்கள் கொடி ஏற்றாமல் அகற்றப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை. அப்புறம் நீ என்னமோ ஒரு கோடிக்கு சொல்றீங்க, இந்த கொடி என்ன கொடின்னா, நான் அப்போ நான் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் கொடி. அப்புறம் நான் அப்போ அந்த கொடி ஏற்ற இருந்தேன். அப்போ தான் எங்கள் தலைவர் ஏற்றினார். ஏற்றும் போது என்ன அறிவிச்சாருன்னா, இன்று நமது இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடி அப்படின்னு சொல்லி ஒரு கொடி ஏற்றினார். அந்த கொடியவே அறுத்துட்டு போயிட்டாங்க. நைட்டு நைட்டை போய் ரம்பத்தை வச்சு கர கரன்னு அறுத்துட்டு போயிட்டாங்க.
இல்ல அதுதான் ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை இங்க விசிகாவுக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அதை நீ போய் திமுக தான் கேட்கணும். ஏன்ட்ட கேட்டீங்கன்னா பாதிக்கப்பட்டவன் நான், என் மண்டையை உடச்சு விட்டாங்க, என்னை குத்தி விட்டாங்க.
மற்ற விஷயங்கள் எல்லாம் தோழமையா சுட்டி காட்டுறோம்னு சொல்றீங்களே, இதை கேட்க வேண்டியதானே?
அதை தாங்க கேட்டான், போராடுனா திருப்பி அவங்க நைட்டு நைட்டை கொண்டு போனாங்களே, பட்டப்பகலை வந்து திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த போலீஸ் பொறுக்கி நான் சொல்ல மாட்டேன், அவ பொறுக்கி படத்துல சொல்லுவாங்க, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அந்த போலீஸ் அதிகாரிகள் திருப்பி வந்து அந்த இதை கொடுத்துட்டு போயிட்டாங்க. திருப்பி எங்கள் பயலுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. வர இருபதாம் தேதி தலைவர் அழைத்து வர சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நானும் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறேன். இருபதாம் தேதி அதே இடத்துல போய் திருப்பி கொடி ஏற்றிடுவோம். அறுபத்தி ரெண்டு அடி கொடியை. அது மாதிரி நூற்றி அறுபத்தி மூணு கொடி இன்னும் ஏற்றப்படாமல் இருக்கிறது, அதையும் நாங்கள் ஏற்ற போகிறோம்.
அப்ப கூட்டணியில எந்த விரிசலும் கிடையாது.
கூட்டத்தில் எதுக்கு விரிசல்? விரிசல் வேணும்னா சொல்லுங்க. அப்படிலாம் ஒரு விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு என்ன நான் நினைக்கிறேன்னா, தளபதி ஸ்டாலின் ரொம்ப நல்லவருங்க. அவர் ஆளை பார்த்தாலே தெரியலையாங்க, ரொம்ப நேர்மையான ஆள், நல்ல மனிதர். உண்மையிலே வந்து அவங்க அப்பா வந்து பெரிய முதல்வர் இருந்தாலும் கூட இவர் மேலே எந்த ஊழல் குற்றச்சாட்டில் வந்ததில்லை. நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்களேன், இந்த இங்கே மாநாடு முடிஞ்சதுமே அவர் அறிவிச்சிருவார், பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அட்டவணையை வழங்க போறார். நீ எழுதி வச்சுக்கிறீங்க உங்க சேனலில், நான் எழுதி வச்சுக்கிறேன் சங்கத்தமிழ் இன்னைக்கு சொன்னாருன்னு. எனக்கு ஏன்னா அவர் முகத்தை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது.
செப்டம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மணி ஒன்றரை மணி ஆகுது சரியா நம்ம அதை பதிவு செய்யும் போது.
ஒன்றரை மணி நீ எழுதி வச்சுக்கிறீங்க. தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் மாநாடு முடிஞ்சதுமே அவர் அறிவிச்சிருவார்.
மாநாடு முடிஞ்ச உடனே இது நடக்குமா? அக்டோபர் ரெண்டாம் தேதி மாநாடு, மூணாம் தேதி எதிர்பார்க்கலாமா?
மாநாடு முடிஞ்சதுமே அவங்க அறிவிச்சிருவாங்க. படிப்படியாக அட்டவணை வழங்குவாங்க. பாருங்க, ஒரு அட்டவணையிலே சொல்லிடுவாங்க இவ்வளவு பேர் அப்படின்ற மாதிரி. அப்போ எவ்வளவு சிறப்பு.
இந்த மாதிரி எத்தனை அட்டவணைகளை வந்து தேர்தல் அறிக்கையா வெளியிட்டிருப்பாங்க.
நீங்களே அறிவிச்ச கூட வேணாம்னு சொல்லிடுவீங்க அவருக்கு. அவர் அறிவிக்க போறாருங்க, நல்லவருங்க, பாவம்ங்க. அவர் சேர்ந்துருக்கிற ஆளுங்க சரியில்லை. ஏதாவது ஐடியா கொடுத்து நம்ம காசு வருது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்மளாம் சொல்கிறோம்ல, இப்போ அவரும் பார்ப்பார்ல, அறிஞர் அண்ணாவே வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ அறிஞர் அண்ணாவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஆனால் நிச்சயமாக பாருங்கள், நாளைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. தந்தை பெரியாருடைய வரலாறுலாம் திமுக காரங்களுக்கு தெரியுதா தெரியலான்னு தெரியல, சொல்ல வேண்டியது எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த காலகட்டத்திலங்க சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, கள்ளுக்கடையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, யார் மகாத்மா காந்தி சொன்ன ஒரே சொல்லுக்காக தந்தை பெரியார் தனது வீட்டில் இருந்த ஐநூறு மரங்களை வெட்டி வீழ்த்தினார். வீழ்த்தியது யார் தெரியுமில? அவங்க மனைவியும் அவங்க தங்கையும். அதெல்லாம் வரலாறுங்க. வெள்ளைக்காரன் கேட்டானா வந்து அந்த இதெல்லாம் நிப்பாட்டுங்க, இந்த போராட்டத்தில் நிப்பாட்டுங்க அப்படின்னு அவர் சொன்னாராம் காந்தி. நீ போய் இவர்கிட்ட போய் கேளு, தந்தை பெரியார்கிட்ட போய் சொல்லுங்கன்னு. தந்தை பெரியார்கிட்ட சொல்லும்போது தந்தை பெரியார் சொன்னார், என்னால் கூட முடியாது, இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கு எனது மனைவியும் எனது தங்கையினால் முடியும்னு. அந்த காலத்தில் பெண்கள் போராடி இருக்கிறாங்க. நீங்களாம் அக்டோபர் ரெண்டாம் தேதி போராட்டத்துக்கு நீங்களாம் வாங்க, ஒரு பெண்மகள் என்ற முறையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட்டிகிட்டு நீ வாங்க, வந்து கலந்து கொள்ளுங்கள்.
மதுவிலக்கு அப்படின்னும் போது மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இந்த கோரிக்கையை வலுவா முன்வைக்கிறாங்களே, அவங்களுடைய கட்சியில யாருமே போதை பழக்கம் கிடையாதவர்கள் தானா, யாருமே குடிக்க மாட்டாங்களா, இவங்க ரொம்ப யோகியமா பேசுறாங்களே அப்படின்ற விமர்சனம் வைக்கப்படுதுல.
அதாவது அதாவது எங்கள் தலைவர் மது அருந்த மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார், சரிங்களா? எங்கள் கட்சியுடைய ஐக்கானை பாருங்க. நான் அதெல்லாம் வரலாறு நீங்கள் கேட்டதுக்கு அதெல்லாம் சொல்கிறேன், யாருக்குமே தெரியாது. எங்கள் கட்சியுடைய அந்த ஐக்கானில் மேலே படம் போட்டிருப்பாங்க பார்த்துறீங்களா? ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், தந்தை பெரியார், பார்த்துருங்க அந்த படம்லாம் பார்த்துட்டு காமராஜர் படம் இருக்குங்க.
ம் பாத்திருக்கேன்.
காமராஜருக்கு அடுத்து யார்? மார்க்ஸ் இருக்கும். அடுத்து அரிய இவர் இருப்பார், புரட்சியாளர் அம்பேத்கர் இருப்பார், அடுத்து எங்கள் தலைவர் இருப்பார்.
அம்பேத்கர்.
இதில் யாருமே மது அருந்த மாட்டார்கள், சிகரெட்டு குடிக்க மாட்டார்கள். எங்களுடைய வழிகாட்டி எங்கள் தலைவருக்கு உந்து விசை யாருன்னா மேதகு, அவரும் நெய்தர் சுமோக்கிங் நார் ட்ரிங்கிங். இதெல்லாம் வரலாறுங்க. அப்படிப்பட்ட எங்கள் தலைவர்கள் வழிகாட்டக்கூடிய எங்கள் கட்சியில் இருக்கின்ற இளைஞர் அணியும் மது அருந்தாது. உங்களுக்கு தெரியுமா? இளைஞர் அணியோட கோட்பாடு தெரியுமா? நீ கேட்டதுக்காக சொல்றேன், கேட்டதுக்காக சொல்றேன் பொறுங்க, அதைத்தாங்க சொல்ல போறேன், ஏங்க தடுக்கிறீங்க?
இல்ல அதுதான் கேக்குறேன், லைக் உங்களால ஷியாரா அதை சொல்ல முடியுமா அப்படின்னு நான் கேக்குறேன்.
எங்க கட்சியுடைய இளைஞருடைய கோட்பாடு அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இன நலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று, மதுவை ஒழிப்போம், மானுடத்தை காப்போம். இவ்வளவு கோட்பாடுங்க. எங்கள் இளைஞரணியில பொறுப்புல இருக்கிற யாரும் மது அருந்தக்கூடாது. கட்சியை பத்தி ஏன்ட்ட கேட்காதீங்க, அந்த தலைவர்கிட்ட போய் கேளுங்க. எங்க தலைவர் மது அருந்த மாட்டார். இளைஞரணியில பொறுப்புல இருக்கவங்க யாரும் மது அருந்த மாட்டார்கள். ஆதரவாளர்கள் குடிப்பாங்க. அவங்களும் இப்ப வந்து இந்த மாநாட்டுக்கு பிறகு எல்லாம் எங்க தலைவர்கிட்ட இப்ப எழுதி கொடுத்துட்டாங்க. எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டாங்க. ஓஷ் எப்படி புரட்சி அம்பேத்கர் இருபத்தி ரெண்டு கட்டளையை வந்து கையெழுத்து போட்டார்ல, உறுதிமொழி இருபத்தி ரெண்டு உறுதிமொழிங்க. அவர் பௌத்தம் மாறும் பொழுது அதுல ஒரு உறுதிமொழி தான், நான் மது அருந்த மாட்டேன், எந்த போதை வஸ்துகளும் பயன்படுத்த மாட்டேன். இருபத்தி ரெண்டு உறுதிமொழி அது ஒண்ணு இல்லை. அது மாதிரி இப்போ கட்சியில் இருக்கீங்கள்ட்ட போனால் நம்ம கையெழுத்து வாங்க போகிறோம், எவனும் மது அருந்தப்படாது. எப்படின்னா இவங்க கடையை வச்சாலும் கூட இது மாதிரி பல கோடி மக்கள் வாங்காமல் போயிட்டேன்னு வச்சிங்களேன், அப்புறம் கடை வந்து சும்மாதான் இருக்கும். கடை ஆட்டோமேட்டிக்காக அவங்கள இழுத்து முடியும். அது ஒரு திட்டம் இருக்குது. அதனால் வந்து கவலைப்படாதீங்க நிச்சயமாக. ஏன்னா நீங்கள் ஒரு பெண்மகள், நிச்சயம் அதனால பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. நீ உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்காது. இந்த கணவன்மார்கள்லாம் தண்ணியை போட்டுட்டு நீங்கள் வேற யாரையும் போய் அடிக்க முடியாது. ஆஃபீஸில் மேனேஜருக்குன்னா சரின்னு சொன்னாங்கன்னா அவங்கள எதிர்த்து பேசுறீங்களுக்கு துப்பு இல்லை, நேராக வந்து பொண்டாட்டிகளோட சண்டை போடுவாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி நடந்திருக்காது. ஆனால் அது மாதிரி தொடர்ந்து நடப்பதாக தரவு சொல்லுகிறது. இந்த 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 வன்முறையை எங்கே வெடிக்குதுன்னா, இந்த போதை போட்ட பிறகு வன்முறை நடக்குது. அடுத்த நாள் காலைல விழுந்துருவாங்க. காலைல எழுந்திரிச்சு, அம்மா நீ மன்னிச்சுக்கம்மா, தெரியாமல் நான் வந்து மேனேஜர் மேலே இருந்த கோபத்தில் உன்னை நான் அடிச்சுட்டேன் அப்படின்ற நடப்பு நடக்குது. ஆனால் மொத்தத்திலே இந்த போதையை ஒழிக்க வேண்டும் என்பது எங்கள் தலைவருடைய சித்தாந்தம். ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர் இப்போ நிகழ்காலத்தில் யாருமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எல்லா தலைவர்களும் ஆல்மோஸ்ட் போதையில தான் இருக்கிறாங்க. எங்கள் தலைவர் இதுவரைக்கும் எனக்கு தெரிய அவர் மது அருந்தி நாங்கள் பார்த்ததே இல்லை. ஏனென்றால் அவர் மது அருந்துற பழக்கமே இல்லை, பழக்கமே இல்லைங்க. இன்னொன்று சொன்னா நீ அரண்டு போயிருவீங்க, கேட்டிருக்கா சொல்றேன்.
இல்ல, நான் மது அருந்துவாங்கன்னு நான் சொல்ல, அந்த கேள்வியை நான் முடிச்சிடுறேன்.
உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி சொல்றேன். ம்
மது அருந்துறாங்க அப்படின்னு நான் சொல்லல. கீழே ஏன்னா இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விமர்சிக்கிறதுக்காகவே நிறைய கமெண்ட்டுகள் அவதூறு பரப்புறதுக்காக வருது. அதுல இவங்க ரொம்ப யோகிய மாதிரி இந்த வார்த்தையை பயன்படுத்தியே நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். இவங்க ரொம்ப யோகிய மாதிரி பேசுறாங்க, இவங்களுடைய மாநாட்டுகள்லயே நிறைய பேர் குடிச்சிட்டு வரதெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னு. அதனால இந்த கேள்வியை கேட்டேன்.
ஐயோ குடிச்சிட்டு வர்றாங்க இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. எங்கள் தேசம் காப்போம் மாநாடு இப்போ நாங்கள் வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தும் பொழுது பத்து லட்சம் பேர் திரண்டாங்க. பத்து லட்சம் பேர் மக்கள் வந்தாங்க. அதில் ஒரு பத்தே பத்து குடிகார குப்பைங்க குடிச்சு புட்டு அங்கே பெரிய கலவரமே பண்ணாங்க. எங்களால் அவங்கள போய் தடுக்க கூட முடியல. மேலே வந்து ஏறிட்டாங்க. அதனால் எங்கள் தலைவர் பாதி பாதிப்பு அடைகிறாருங்க. அதுமாதிரி கொடியேற்ற போகும்போது வந்து பாயிறாங்க. இடையில கொடியேற்றும் போது தலைவரை வந்து கையை காலெல்லாம் பிடிச்சி இழு இழுத்து விட்றாங்க. அப்படியே காயமாயிருந்த இடத்துல நானும் கிட்டே போக மாட்டேன். நீங்கள் பாருங்க, எப்பயாவது பேட்டிக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, போக மாட்டேன். நான் அவ்வளவுக்கு இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ எங்கள் தலைவர் அறிவித்த பிறகு கட்சியில் இருக்கின்ற முன்னணி தோழர்கள் யாரும் மது அருந்துவதில்லை. அப்புறம் என்ன உங்களுக்கு தேவை? ம் அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள்.
ஏன் அக்டோபர் ரெண்டாம் தேதி? இயல்பாகவே அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மதுக்கடைகள் இந்தியா முழுக்கவும் விழுக்க இருக்காது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பிளாக்ல நிறைய இருக்கும்ல,
அதாவது அம்பே அம்பேத்கருடைய அந்த நினைவு நாளில் தான் நடத்தலாம்னு இருந்தேன், டிசம்பர் ஆறு. இல்லாட்டினா நாளைக்கு நடத்தலாம்னு இருந்தேன், செப்டம்பர் பதினேழு. யாருன்னா த கர்ம வீரர் தந்தை பெரியார், அப்படி தான் பிளான்ல இருந்தேன்.
முன்னாடி ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பீங்க. ம்
ஆனால் வந்து என்ன ஆகி போச்சுன்னா கால சூழ்நிலை பத்தலை. டிசம்பர் ஆறுனா மழை பெஞ்சிரும். அப்போ நமக்கு அதுக்கு அடுத்து முக்கியமான ஆள் யார்? மதுக்காக போராடியவர் யார்? மகாத்மா காந்தி தானே. அதனால் மகாத்மா காந்தி காலத்தில் நாங்கள் போராடுறோம். நீ தான் சொன்னீங்க மகாத்மா காந்தியுடைய அந்த பிறந்த நாளில் இந்தியா பூரா பூரண மது விலக்கு இருக்கும், எங்கேயுமே கடை இருக்காதுன்னு. அதே மாதிரி இந்தியாவில் இருக்குன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதே மாதிரி முழுமையாக இந்த கள்ளச்சாரை நீ சொன்ன மாதிரி இந்த கள்ளச்சந்தையில் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு இந்தியாவாக இது மாற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. உங்கள் ஆசையாக தானே இருக்கும்.
இல்ல அததான் கேக்குறேன், அந்த ஒரு நாளே மூட முடியல, கள்ள சந்தையில வந்து நிறைய மதுக்கள் விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னும் போது பூரண மதுவிலக்கு சாத்தியமா?
அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்க. அதுதானே போராடுறோம். போராடவே கூடாது, நடக்கவே கூடாது. உங்களுக்கு இன்னொன்று சொன்னா நீங்கள் அரண்டு போயிருவீங்க. சசி பெருமாள் ஐயா அவர்னு ஒரு பெரிய மாபெரும் அறிஞன், மக்களுக்காக போராடினவர். அவர் வந்து ஒன்றும் தலித் இல்லை, தலித் அல்லாத ஒரு போராளி. மது குடிச்சு சாராயில்னு தற்கொலை செய்து கொண்டாருங்க. தற்கொலை அவர் செய்து முடித்த பிறகு நாங்கள் பெரிய பெரிய போராட்டம்னு அறிவிச்சு ஒவ்வொரு ஊராக போனோம். ரெண்டாயிரத்தி பதினாறு நான் சொல்கிற வரலாறு, பழைய வரலாறு. மக்களில் கூட்டம் இருக்கும்பொழுது வீடு வீடாக போய் மதுவை எதிர்த்து நாங்கள் போராடணும். கொரோனா காலத்தில் மூடி இருந்தாங்களே, அப்போயும் நாங்கள் போராடினோம். ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தளபதி ஸ்டாலின் கருப்பு சட்டை கருப்பு பேண்டை மாட்டிக்கிட்டு வந்து போராடினார்ல, பக்கத்தில் அன்பு மகன் udhayanidhi stalin நின்றார்ல, இந்த பக்கத்து அக்கா இருந்தாங்களே, யாரு கனிமொழி அக்கா. என்ன சொன்னா கனிமொழி அக்கா? மறந்து போயிட்டீங்களா? நீ அவங்க சப்போர்ட்டருக்கு அமைதியாக இருக்கிறீங்க. அந்த அம்மா என்னம்மா சொல்லுச்சு, இந்த தமிழ்நாட்டில் வந்து அதாவது யங்கு விடோஸ், வயது குறைவிலே வந்து பெண்மகள் வந்து இப்படி வந்து இளம் விதவைகள், அழகான சொல்ல இளம் விதவைகளை இருப்ப காரணமே இந்த மதுக்கடை தான் சொன்னாங்க.
இளம் விதவைகள் தமிழகத்துல அதிகமாயிட்டு இருக்காங்க.
இப்போ என்னன்னு தெரியல, கண்ணை மூடிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க ஞாபகப்படுத்துறவங்க இதெல்லாம். இங்கே பாருங்க, நாங்கள் தமிழ்நாடுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க பூர்ணமான மதுவிலக்கை உருவாக்குவதற்காக நாங்கள் ஓயப்போவதில்லை, தொடர்ந்து போராடுவோம். அதுக்கு உங்களை மாதிரி தொலைக்காட்சிலாம் அப்போ எப்போ காடுகளை போடுங்க எடுத்து எடுத்து.
இல்ல, இங்க பெண்களுடைய நிலை வந்து கவலைக்கிடமா இருக்கு, ஆண்கள் மது அருந்தது அருந்துறதுனால அப்படின்னு நம்ம சொல்றோம்.
பெண்களை இப்போ அருந்துறாங்க. நான் வேணா இப்போ காட்டட்டுமா?
அததான் அததான் கேட்க வந்தேன். பெண்களுமே இங்க மதுக்கள் எடுத்துக்கிறாங்கல்ல, என்ன பண்ணலாம் இப்ப?
அதுதாங்க தப்பு. அதுதான் நம்ம நான் பார்த்தேங்க ஒரு இதில் பார்த்தோம்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைய
ஏன்னா இதே கள்ளக்குறிச்சி விஷயத்திலயுமே நம்ம நிறைய பார்த்தோம், பெண்களுமே இறந்திருக்காங்க அப்படின்னு.
அதில் ஒரு பெண்ணு இறந்துருக்காங்க, ஒரு பெண் இறந்துருக்கிறாங்க. அப்புறம் அது எப்படி ஒரு ப்ராக்டிஸுமே ஆகிப்போச்சு. பார்த்தோமே அதெல்லாம் தண்ணி அடிச்சு ஒரு ரெட் ஒயின் சாப்பிட்டா நல்லா இருக்கும், ஒரு லைட்டாக பீர் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பழக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அது தவறு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிப்போம். ஆனால் அதில் அடிமையாகி அதனால தான் பல கொலைகள் கொள்ளைகள் அப்படின்னு பல பாலியல் சுரண்டல் நடக்குது. அதனால் பூரணமான மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். நாங்கள் விடவே மாட்டோம், ஓய மாட்டோம். ஏங்க இதுவே ஒரு பெரிய வெற்றி. இப்போ தாங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிக்கும் போது நாங்கள் கூப்பிடாமையே தளபதி ஸ்டாலின் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரை அமைச்சு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய வெற்றி யோசித்து பாருங்க. இது சாதாரண வெற்றியா?
ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, விசிகா எங்களுக்கு அழைப்பு விடுத்தது அப்படிங்கிறது மக்கள் ரொம்ப கொண்டாட்டமா இருக்காங்க எங்களை விட அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஏன்னா எல்லா கட்சியும் ஒன்று சேர்றோம்ல. நீங்கள் கூட்டணி கணக்கு போடாதீங்க. கூட்டணிக்கு இதுக்கு சமம்.
இல்ல இண்டிவிஜுவலா போய் அபிஷியலா ஒவ்வொரு கட்சியையும் அணுகி கூப்பிடுறதுக்கான பிளான் இருக்கானா?
இது வரைக்கும் அந்த பிளான் இல்லை. உயர்நிலை குழுவை எங்கள் தலைவர் எப்படி இன்னும் வித்தின் ஒன் வீக்குள்ளே அறி கூப்பிடுவார். அப்போ உயர்நிலைக்குள்ள ஒரு முடிவு பண்ணி எங்கள் ஒட்டுமொத்த கருத்து தானே, எல்லாரும் முடிவு நாங்களாம் சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் சேர்ந்து உயர்நிலைக்குள்ள இப்போ நாங்களாம் இருக்கிறோம், ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கிறோம். ஒரு முடிவு பண்ணி அதைத்தான் தலைவர் வந்து ஓகே அப்படின்னா அவர் போய் கூப்பிடுவோம் எல்லா இடத்துலையும். இது வரைக்கும் கூப்பிடலை. இது வரைக்கும் சும்மா மீடியாலையும் கூப்பிட்டுருக்கே தவிர தனியாக இண்டிவிஜுவல் லெட்டர் பேடில் எழுதி கூப்பிடல.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம், இந்தியாவிலேயே குஜராத்லயும் பீகார்லயும் தான் இது வரைக்கும், அதுக்கப்புறமா ஒரு சில North east countries, north east ஸ்டேட்ஸ்ல
மொத்தம் நாலு ஸ்டேட்டுங்க. குஜராத்தில் இல்லைங்க. அதே மாதிரி இங்கே வந்து நம்ம பீகாரில் நிதிஷ்குமார் அங்கே இல்லைங்க.
பீகார்ல இல்ல, மிசோராம்ல
அதே மாதிரி மிசோராம் இன்னொன்று, அது மாதிரி ஒரு நாலு இடத்துல இல்லை. அது ரெண்டா சின்ன ஸ்டேட்டு, அது பிரச்சனை இல்லை. இது ரெண்டும் பெரிய ஸ்டேட்டு.
ஆஹ் அதுதான் கேட்க வரேன். நார்த் ஈஸ்ட்ல ஒரு ரெண்டு ஸ்டேட்ஸ்ல இல்ல, அதுக்கப்புறமா பீகார்ல குஜராத்ல மது விலக்கு இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
நான் இப்ப பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பீகார்ல நான் வந்தேன் அப்படின்னா வந்த முதல் நாளேயே, அதான் லைக் வந்த கொஞ்ச நாள்லயே மது விலக்கு அப்படிங்கிறத ரத்து பண்ணிடுவேன் அப்படின்றாரு.
குடிகார குப்பனா இருப்பாப்புல அந்த ஆளு, அப்படி தான் நினைக்கிறேன். டெய்லி தண்ணி போடுறவனுக்கு தண்ணி கிடைக்காம இருந்திருக்கு. அதனால் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்ல மதுவிலக்கு அப்படிங்கறத ரொம்ப தீவிரமா நம்ம எடுத்துட்டு போகணும்னு பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான செயல்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது மதுவிலக்கு ஏன் தேவைன்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஒரே ஒரு சிம்பிள் கருத்து, ரொம்ப வளவளலாம் இல்லை. மனிதனுடைய மைண்ட் ரொம்ப முக்கியம். வேறு ஏதாச்சும் கிட்னி சரியில்லை போனால் ஒரு கிட்னி மாற்றிடலாம், ஹார்ட்டில் பிரச்சனை வந்தாலும் மாற்றிடலாம். உங்கள் மூளை கெட்டு போச்சுன்னா மாற்றவே முடியாது. அதான யதார்த்தம், அதான உண்மை. அந்த மூளையை பாதிக்கக்கூடிய ஒரு செயல் தான் இந்த போதை. போதை வந்து நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிறீங்க இது உடம்பை தான் பாதிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. உடம்பை விட போதையினால் பாதிப்பு அடைவது மூளை தான். அந்த மூளை கெட்டு போச்சுன்னா எதுவுமே இயங்காது. இன்னொன்று, நீங்கள் ஒரு பெண்மகள், நான் உங்களுக்கு சொல்லுறது தப்பு இருந்தாலும் சொல்கிறேன் பொதுநலம் கருதி. கல்யாணம் பண்ணிய பிறகு குழந்தை கூட பெக்க முடியாத அளவுக்கு ஆண்கள் ஆண்மைத்தன்மை இழந்து போவதற்கும் போதை தான் காரணம் அப்படின்னு இப்போ ஒரு ரிப்போர்ட் கிடைத்திருக்கிறது. அதுவும் தமிழகத்தில் அந்த குழந்தையுடைய அந்த பிறப்பு ச சதவீதம் மிக மிக குறைந்து சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் போதை ஒன்று. அது மட்டும் அல்லாமல் இங்கே நடந்திருக்கிற இந்த மண்ணில் நடந்திருக்கின்ற அனைத்து சாதிய வன்கொடுமைகளுக்கும், அதை மீண்டும் மீண்டும் சொல்றேன், பாலியல் சுரண்டலுக்கும், சிறு குழந்தைகளை சொந்த அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை நாசம் செய்வதற்கும் முழுக்க முழுக்க காரணம் இந்த போதை தான். அப்போ அப்படிப்பட்ட போதை நமக்கு தேவையில்லை. நீங்கள் நீங்கள் சொல்லலாம் வெளிநாட்டுல எல்லாம் இருக்குது அப்படின்னு. இதை வந்து இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அறிஞர் அண்ணாட்டே கேட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா என்ன விட விளக்கம் அந்த காலத்திலே சொல்லிட்டாரு. வெள்ளைக்காரங்கெல்லாம் அதை வந்து ஒரு உணவு மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க வாழ்கின்ற பகுதி குளிர்கால பகுதியில் தான் அவங்க வாழ்கிறாங்க. அதற்காக உடம்பு ஒரு சூடாக இருக்க வேண்டும் என்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். அதில் யாரும் அடிக்ட் ஆகி எவ்வளோ ரோட்டில் படுத்து உறங்கி வேலைக்கு போகாமல் இருந்து நான் யாரையுமே பார்க்கல. அறிஞர் அண்ணா சொன்னதுங்க, நான் சொல்லலைங்க. நான் சொன்னாலும் சொன்னா கூட ஏதோ அனுபவத்தில் சொல்கிறா, நீங்கள் போய் நினச்சிருவீங்க. நான் வெளிநாட்டில் தான் இருந்தேன், துபாயில் தான் இருந்தேன். என் கம்பெனியில் வெள்ளைக்காரன்லாம் வேலை வைப்பாங்க. சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கூட வேலைக்கே வருவாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு நலன் கருதி தான் இருப்பாங்களே தவிர அதில் போதையில் போய் எவன் இருந்ததை நான் பார்க்கவில்லை. ரெண்டாவது வந்து டாஸ்மாக்கில் என்னத்தை விற்கிறாங்கன்னு தெரியல. டாஸ்மாக்கில் அடிக்கிறவனுக்கு பூரா முகம் மாறுது, உடம்பு மாறுது, பலவீனம் மாறாங்க. வெளிநாட்டிலலாம் அப்படிலாம் இல்லை. நல்ல ஒரு உயர்ந்த த தரமான ஒரு மதுவை தான் கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதுக்காக அதை குடிக்கலாம்னு நான் சொல்ல வரல. நம்ம வேலைக்கு தான் முடியலையே.
இல்ல ஆல்கஹால் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது உயர் ரக மதுக்கள்ல கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதனால தான் சொல்கிறேன், மகாத்மா காந்தியும் அதை தான் சொன்னார், அறிஞர் அண்ணாவும் அதை தான் சொன்னார். வெள்ளைக்காரன் செய்கிறேன், வெளிநாட்டில் செய்கிறாங்க அப்படின்றக்கா இங்கே செய்யாதீங்க, இது தப்பு. இங்கே அதுக்கு அவரே அவர் வாழ்க்கையில சொல்கிறாருங்க. அவர் வந்து மது அருந்த மாட்டார். அவர் சொன்னதை நான் சொல்கிறேன் டயலாக், நானாக சொல்லலை. அவர் உட்காந்து அவர் மது அருந்தலைன்றக்கா அவர் ஜூஸ் கொண்டாந்து வச்சாங்களாம். ஒரு ஜூஸை கடை கடைன்னு குடிச்சு விட்டாராம்.
அவங்க ரெட் ஒயின் மத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு இருந்தாங்களாம். அவர் திருப்பி ஜூஸ் ஊற்றுனா அவர் டக்குன்னு ஃபுல்லாக குடிச்சு விட்டாராம். அப்போ தான் அவர் சொன்னார், நம்ம தமிழர்களுக்கு இயற்கையாகவே எதையும் பொறுமையாக சாப்பிட்ற ஒரு பழக்கம் இல்லை. நானே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சாதாரண ஜூஸே நான் கடை கடைன்னு குடிச்சிடுறேன். அவங்க ரெட் ஒயின் அடிக்கிறவங்க கூட பொறுமையாக அது ஒரு வாழ்க்கையோட ஒரு தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிச்சு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க, தெளிவாக பேசுகிறாங்க. ஆனால் நம்மளால் செய்ய முடியல. அப்போ நான் படித்த ஒரு பெரிய அறிஞனுக்கே இந்த பொசிஷன்னா சாதாரண குடிமக்களுக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஊரில் நடு ரோட்டில் வந்து சண்டை போடுறாங்க தண்ணி அடிச்சுட்டு, பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? கிராமங்களில் பாருங்க. அதனால் இதெல்லாம் தப்புங்க. மொத்தத்தில் வந்து இதை நம்ம எதிர்த்து போராட வேண்டும். இதில் வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்காதீர்கள்.
புரியுது. போராட்டம், மாநாடு இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
ஏன் அவர் கேட்டது தப்பா?
ஏன் அந்த வீடியோவை டெலிட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சர்ச்சை எழுந்து,
அது ஒரு பெரிய கதைங்க, நிறைய இடத்துல பேசியாச்சுங்க. திருப்பி வந்து அதை ஆரம்பிக்காதீங்க. அதாவது ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது அடிப்படையான ஒரு உரிமை. அது விடுதலை சிறுத்தைகளான உரிமை அல்ல. ஓட்டு போடுறது மட்டும் ஓட்டு போறவனுக்கு உரிமை அல்ல, அவனும் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும். நீங்கள் ஒரு பெண் மகள் என்றால் அந்த செயின் மாட்டிருக்கீங்க, கையில வந்து மோதிரம் மாட்டிருக்கிறீங்க, கார் வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் உங்கள் உடைமை பொருள். அதை போல ஆட்சி அதிகாரம் என்பதும் ஒரு உடைமை பொருள். இன்னைக்கு சாதாரண ஒரு ஆங்கராக இருப்பவர் நாளைக்கே எம்எல்ஏ ஆகக்கூடாது, ஏன் ஒரு எம்பி ஆகக்கூடாது, ஏன் ஒரு முதல்வராக ஆகக்கூடாதுன்னு ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் அந்த எண்ணம் வரணும். அதுக்குத்தான் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். இந்த முழக்கம்தான் ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணம். ஜனநாயகம் என்றால் என்ன? அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது. அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அது அனைவருக்கும் பகிர்ந்தார்தான் ஜனநாயகம். அப்ப ஜனநாயகத்திற்கு தான் குரல் கொடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து dmk வருத்தப்படுறேன், ஏடிஎம்கே வருத்தப்படுறேன், அவன் வருத்தப்படுறேன், இவன் வருத்தப்படுறேன், எங்களுக்கு தேவையில்லாத ஒரு செயல்.
இல்ல இந்த அடிப்படை உரிமை தான் விசிகாவுக்கு இந்த ஆட்சியில மறுக்கப்படுகிறதா?
அது மறுக்கட்டுனா ஒரு நாளைக்கு வரும். இப்போதான் மறுப்பாங்க. அதாவது மக்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கு. மக்கள் ஏன் மகேசன் சொல்லுவார் அறிஞர் அண்ணா, இன்னைக்கு வந்து இவங்க பூரா நிறைய ஊரில் ஜெயிச்சுட்டாங்க, நாளைக்கு ஜெயிக்க முடியல, ஒரு தொங்கு சட்டமன்றம் வந்துச்சுன்னா அப்போ தேவைதானே? இதுக்கு முன்னாடி வந்து இருக்கலையா? திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு எவ்வளோதான் நினைக்கிறேன், அது என்னுடைய மெமரி மறந்து போச்சு. குறைவான எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவர் முதல்வராக இருக்கவில்லையா? அவங்க தான் ஒரு கருத்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்றாங்க. ஏன் இங்கேயும் ஒரு கூட்டாட்சி வந்தாதான் என்ன பிரச்சனை, ஏன் வரக்கூடாது அப்படின்றது நான் இவங்கள்ட்ட கேட்கல. நீங்க வாட்டுக்கு தலைப்பு கிளப்ப போட்டு சிக்கலை மாட்டி விட்டுறாதீங்க. நான் இவங்கள்ட்ட கேட்கல. இது மொத்தமான சித்தாந்தம், கோட்பாடு. நாளைக்கு மாறுது. அவர் தானே சொல்ற எல்லாமே மாறிக்கொண்டு தானே இருக்கின்றாரு. ஒருவேளை வர்ற சட்டமன்ற தேர்தலில் யாரும் தனிப்பெரும்பான்மை வராமல் அப்படி தொங்கு சட்டமன்றம் போது வரும்பொழுது அப்ப கொடுப்பாங்க ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அப்ப வந்து பாருங்க.
இல்ல அததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில இந்த முழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவா எடுக்கிறாங்க அப்படின்னா, அப்ப தேர்தல்ல இன்னும் உங்களுடைய டிமாண்ட் அதிகமா வைக்க போறீங்களோ?
அது தேர்தல் அப்போ பேசுவோம். இன்னும் தேர்தலுக்கு ரொம்ப நாள் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. கோட்பாடை வேணுமா பேசலாம். தேர்தல் அப்போ எப்படின்னு சொல்ல முடியாது. எந்த கூட்டணியில் யார் இருப்பான்னு யாரு கண்டா அப்போ பேசுவோம், அப்போ பேசுவோமுங்க.
இதுலதான் ஏதோ சூசகமா சொல்ற மாதிரி இருக்கு.
இது நான் சொல்ல முடியாதுங்க, தலைவர்கிட்ட போய் கேளுங்க.
என்ன நடக்கும்னு அவரே எங்கள் தலைவரே சொல்லிட்டாரு. சொன்னார் பார்த்தீங்களா இன்னைக்கு பேட்டியில், என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. எங்கள் தலைவர்கிட்ட ஒரு கேரக்டர் அன்றைக்கி நேற்று மேடையிலையும் பேசிட்டார். எங்கள் தலைவர் வந்து நான் பார்த்துருக்கேன்ல, தேர்தல் அப்போலாம் பெருசாலாம் இது பண்ண மாட்டார். தேர்தலுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் அந்த வேலையை ஆரம்பிப்பார். அதுக்கு முன்னாடி தேர்தலை பற்றி எப்பயுமே பேசினது இல்லை. ஏன்னா இப்பயே சொல்லாம்ல, நம்ம அந்த தொழில் நிற்போம் இந்த தொழில் நிற்போம், இவங்கெல்லாம் சட்டமன்றம் அப்படிலாம் அவர் எதுவுமே முடிவு பண்ண மாட்டார். கடைசி அந்த தேர்தல் அப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கேட்டோம்னா அதுக்கு ஒரு டைலாக் வேறு சொல்லுவார். நேற்றே பேசிட்டார் அவர், நான் எந்த எக்ஸாமுக்கும் ஃபுல்லாக இருந்து படித்ததில்லை, அந்த எக்ஸாம் அப்போ இரவு மட்டும்தான் படிப்பேன், காலையில் எழுதி நான் பாஸ் பண்ணிடுவேன், அது மாதிரி தான் தேர்தல்னு இருக்காரு. அப்போ எது வேணுமா நடக்கலாம்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.